வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 15 நாட்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இனி வரும் காலங்கள் விருச்சிக ராசிக்கு அமோகமாக இருக்கக்கூடிய காலங்களாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு நன்மை இருக்குதுங்க. சூரியன், புதன், கேது, குரு, சுக்கிரன் நன்மைகளை உங்களுக்கு தேடி வழங்கும் நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அதிபதியான முருக பெருமானை நீங்கள் தினந்தோறும் வழிபட்டு உங்கள் காரியங்களை நீங்கள் செய்தால் காரியங்கள் தடை நீங்கி நன்மை பெறுவதும் சிறந்ததாக கருதப்படுதுங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த பதிவை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு இந்த பதிவை தொடரலாம் வாங்க. அது மட்டுமல்லாது ஜோதிட ரீதியான உங்களுக்கு சந்தேகங்களுக்கு ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பலன் பெறலாம், சிறந்ததாகவும் அமையும். உங்கள் பலனுக்கேற்ற வழிகளும் அவர்கள் கூறுவார்கள். அதற்கேற்றபடி வாழ்க்கையை நடத்துங்கள், உங்கள் வாழ்க்கை சிறந்ததாக அமையும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பதிவில். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரக பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது இனி வரும் காலகட்டங்களில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விசாக பாதம் 4 அனுஷம் கேட்டை கிரக நிலைகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கலஸ்தர ஸ்தானத்தில் குரு அமைந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு என வலம் வருவதால் உங்களது கிரகநிலை மாற்றங்கள் இனி வரும் நாட்கள் நன்மையாகவே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நான் சொல்கிறேங்க. அடுத்தது பலன்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து பேரெடுக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரும் நாட்கள் சுபம் உண்டாகக்கூடிய நாட்களாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாகவும் இனி வரும் மாதமும் உங்களுக்கு அமைய பெற்றிருக்குதுங்க. தனாதிபதி குரு 7ஆம் ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும் நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்காக இருக்க போகுது. எந்த காரியம் தொட்டாலும் துலங்கும், எதிலையும் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும் நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்காக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சகோதரர் சகோதரி பொறுத்த வரைக்கும் மிக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நினைத்த வசதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் லாபம் உண்டாகும் நிலைமையும் உங்களுக்கு இருக்கு. மன தெம்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வீடு வாகனம் வாங்கும் கைகூடி வரும் நாட்களாக இனி வரும் நாட்கள் அமையக்கூடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அடுத்து வாங்க கிரக பலன்கள், அது மட்டுமல்ல நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. மேலும் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பதிவை பாருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் இனி வரும் காலங்கள் கிரக பலன்படி பார்த்தா தொழில் வியாபாரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல நிலைமைக்கு உயர்ந்து நீங்கள் காணப்படுவீங்க. உங்களுக்கு உண்டான போட்டிகள் அனைத்தும் நீங்கி எதிர்பாராத லாபம் உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தேவையான நிதி உதவி கிடைக்கும் வண்ணம் உள்ளதால் நீங்கள் சற்று தோய்வில்லாமல் உழையுங்கள். அது உங்களுக்கு சிறப்பானதாக அமையக்கூடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்குதுங்க. மேல் பதவிகள் கூட உயர் பதவிகளுக்கு செல்வதற்கு உங்களது கிரக பலன்கள் நன்றாக உள்ளது. அதனால் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றியே உங்களுக்கு. அடுத்தது மேலிடத்திலிருந்து அதிகாரங்கள் உங்களை தேடி வருமா அப்படின்னு கேட்டிங்களா கண்டிப்பாக வரும். அதுக்கும் நல்ல குரு பகவான் உங்கள் பார்வையில் இருப்பதால் நீங்கள் சற்று உழைத்த வண்ணம் இருந்தால் போதும், உங்களது குடும்பம் முன்னேறும். அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நிலைமையும் இருக்குது. அடுத்து கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் இருந்தால் அது இந்த மாதம் முற்றிலும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு எப்போதும் பெருமைகள் தான், அதுவும் உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மைதாங்க. அடுத்தது பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு மனோதைரியம் கூடும் நிலைமையும் இருக்குது. சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்தது அரசியல் ரீதியான கவர்மெண்ட் தொழிலில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குது தொழில் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் நன்றாகவே அமைய பெற்று இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அதிகமாக கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு மனக்குழப்பம் நீக்கி திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவதற்கான காலங்களும் இனி வரும் காலங்கள் உங்களுக்காக அமைய போதுங்க. சின்ன விஷயத்தில் கூட கோபம் வரக்கூடியதாக நீங்கள் காணப்பட்டாலும் நிதானமாக செயல்பட்டு பாருங்க. அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலங்களாகவும் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அமையும். ராகுவின் சஞ்சாரம் பணவரத்தை ஏற்படுத்தி தருவதால் வேற்றுமை மொழி பேசுவதால் நபராலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்வி நிலையானது உயர்ந்து காணப்படுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கைகூடி வரும் நிலைமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வாங்க நட்சத்திரக்காரர்களுக்கு விசாக பாதம் 4 இருக்கவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அடுத்த 15 நாட்கள் சிறப்பாக இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக அமையுங்க. குடும்பத்தில் குதூகலம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பர பொருட்களை நீங்கள் வாங்கவும் ஏதுவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கடந்த காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடவும் சிறப்பான வாய்ப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நல்ல வரனாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் பெறுவீங்க அப்படிங்கிறதையும் நான் தொடர்ந்து சொல்கிறேன். அடுத்த அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்குது இனி வரும் காலங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருந்து விழா என சென்று நீங்கள் அடிக்கடி வந்திருப்பீங்க.
குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு படிப்படியாக குறையுங்க. தம்பதிகளுக்கிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்திருக்கும் குடும்பம் ஒன்று சேருங்க. அது மட்டும் இல்லைங்க, அனுசம் ஜீவாதிபதியாக ஆட்சியை சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும், வியாபாரம் விருத்தியாகும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். புதிய இடம் வீடு வாங்க முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக ஈடுபட்டிருந்தால் அது உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும் அப்படிங்கிறதையும் நான் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு சிறந்ததாக அமையும். அடுத்து வாங்க, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நட்சத்திரநாதனான புதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும் நிலைமையும் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலர் புதிய வீடு இடம் வாங்குவதற்காகவும் சிறந்த நாட்களாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். குருவின் பார்வை எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுனால நீங்கள் நினைத்தது நிறைவேறும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு மேலும் என்னென்ன சுபகாரியங்கள் நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் வண்ணம் உள்ளதால் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் திறமையும் மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் நினைத்த கோரிக்கைகள் அல்லது எதிர்பார்த்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்காக அமையுது அப்படின்னு சொல்லலாங்க. விரும்பிய இடத்திற்கு நீங்கள் பணிமாற்றம் செய்யப்படலாம். அதற்கான நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு இருக்குது. பதவி உயர்வை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு போன்றவை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கலாம். இதனால் உங்களுக்கு சிறந்த நன்மை உண்டாகும் நாட்களாகவும் இருக்குங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும் வண்ணம் உள்ளதால் சிறந்ததாக நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு இருக்க போவது. வேலையின்றி தவிக்கும் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் நாட்களும் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குதுங்க. அதனால் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்துங்க. விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றி தரும் என்பதால் இனி வரும் காலங்கள் நீங்கள் நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்தால் இனி வரும் நாட்கள் நன்மையாக முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்க. உங்களுக்கு சிறந்த நாட்களாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, அதிர்ஷ்ட கிழமைகள் உங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறையில் திங்கள் வெள்ளி நாட்களில் நீங்கள் நன்மைக்குண்டாகும் நாட்களாகவும் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். தேய்பிறை நாட்களில் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கள் வெள்ளி இந்த நாட்களில் நீங்கள் சுபகாரியங்கள் தொட்டால் நன்மையே உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் எப்போ என்னென்ன நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25, 26. அதிர்ஷ்ட தினங்கள் உங்களுக்கு 18, 19.
இந்த மாதம் கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மாதமாகும். அடுத்த 15 நாட்கள் நீங்கள் வெற்றி கிட்டும் அப்படிங்கிறத நினைத்து செயல்படுங்கள். நீ வரும் நாட்கள் உங்களுக்கு நிம்மதி பெரும் வீச்சு விடும் நாட்களாகவும் அமைய போகுது. அதனால் நீங்கள் கவலையை மறந்து சந்தோஷமாக வாழ எனது வாழ்த்துக்களை. இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.